மேனாள் பதிவாளர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா மாணமிகு சாமிநாதன் அவர்கள், கழக காப்பாளர் மாணமிகு ஐயனார் அவர்கள், கொள்கை வீராங்கனைகள் மாணமிகு அம்மையார் நெடுவை கு ஜெயமணி, அதே போன்று மாணமிகு அல்லிராணி, மாவட்ட மகளிர் அணியினுடைய துணைத் தலைவர் மாணமிகு வள்ளியம்மை தண்டபாணி, எங்க அவங்களுக்கு தான் கீழே வருவாங்க. நம்முடைய அம்மையார் மாவட்ட மகளிர் அணி தலைவர் கலைச்செல்வி அம்மையார் அவர்கள், எங்க அவங்களும் அப்படியே வேணா அந்த பக்கத்துல மாநில கலைத்துறை செயலாளர் சித்தார்த்தன் அவர்கள், மாநில பகுத்தறிவாளர் அமைப்பாளர் மாணவர் கோபு பழனிவேல் அவர்கள், கழக சொற்பொழிவாளர் முறைவர் அதிரடி அன்பழகன் அவர்கள், பெரியார் செல்வன் அவர்கள், மாணமிகு பாவலர் பொன்னரசு அவர்கள், பாவாரப்பட்டு மாணவ ஐயா தர்மராஜ் அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் வடசேரி தீவா ஞானசிகாமணி அவர்கள், நெடுவை மாணமிகு கு ஆனந்தன் வைத்திலிங்கம் அவர்கள், வேமாங்க நெடுவை மாவட்ட செயலாளர் மாணமிகு வழக்குரைஞர் அருணகிரி அவர்கள், தஞ்சை புதிய பேருந்து நிலைய பகுதி கழகத்துடைய செயலாளர் மாணமிகு காவர் துரை அவர்கள் அழைக்கிறார். ஏங்க மாணமிகு அம்மையார் அஞ்சுகம் அவர்கள், அவங்களுக்கு ராமகிருஷ்ணன் அவங்களுக்கு அம்மா sir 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 right. நம்முடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
ஒரத்தநாடு தெற்கு ஒன்றிய திராவிட கழகத்தின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு நிதியளிப்பு பெருவிழா, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்திற்கு மிக சிறப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற, இந்த நிகழ்விற்கு வரவேற்பு நிகழ்த்திருக்கிற உரத்தநாடு தெற்கு ஒன்றிய செயலாளர் மாணமிகு அண்ணன் பரமசிவம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற உரத்தநாடு தெற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜெகநாதன் அவர்களே, நம்முடைய பெரியார் உலகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய எல்லோரும் பேசுகிற பொழுது நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்களை இந்த வயதிலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று எல்லோரும் சொன்னார்கள். சென்ற ஆண்டு கோவையிலே நடந்த புத்தக நூல் வெளியீட்டு விழாவில் அவரோடு பங்கேற்கிற இந்த வாய்ப்பை நானும் பெற்று பேசுகிற பொழுது இந்த வயதிலும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் என்று நான் உச்சரித்தேன். நான் மேடையில பேசிட்டு கீழே உட்கார்ந்தோம்னா ஐயா அவர்கள் என்னை அருகாமையில் அழைத்து, எல்லாமே நல்லா பேசுறீங்க, ஒன்னே ஒண்ணு நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். இந்த வயதிலும் என்று என்னை குறிப்பிட்டு பேசுவது எனக்கு அது பிடிக்கலை, உழைப்பதற்கு வயது ஒரு தடை இல்லை என்று சொல்லிய கடுமையாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சுற்றுப்பயணம் செய்து பெரியார் கொள்கைகளை போற்றி வருகிற வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் மாணமிகு ஐயா ஆசிரியர் அவர்களே, நூல் வெளியீட்டு உரை நிகழ்த்திருக்கிற ஒன்றிய அரசினுடைய மேனாள் நிதித்துறை இணை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் திட்டக்குழு உறுப்பினர்களே, சாதி ஒழிப்பு வீரர்களுடைய சுடர் திறப்பு உரை நிகழ்த்திருக்கிற திருவையாறு தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், தஞ்சை மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, பெரியார் உலகம் அறிமுக உரை நிகழ்த்திய திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாணமிகு ஐயா அன்புராஜ் அவர்களே, பெரியார் உலகம் குறும்படம் வெளியிட்டிருக்கிற அன்பிற்கினிய மாப்பிள்ளை துரை சுதாகர் அவர்களே, மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அப்பா எம் ஆர் அவர்களே, மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையண்ணன் கே டி மையஸ் கிருஷ்ணசாமி அவர்களே, திராவிட கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் உரத்தநாடு இரா குணசேகரன் அவர்களே, மாணமிகு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயா அமர்சிங் உட்பட திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சக்திவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லா கூட்டங்களிலும் உரையாற்றுகிற செய்தி, எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் முதல் முறையாக நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக வெற்றி பெற்று நாடாளுமன்றம் காலை பதினோரு மணிக்கு துவங்குகிற நிகழ்வில் சபாநாயகர் உள்ள வருவார். வருகிற பொழுது எங்களுக்கு எதிரே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று உரத்த கோஷம் விடுவார்கள். அவர்களுக்கு எதிரே அமைந்திருக்கிற தமிழ்நாட்டைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நாங்கள் தந்தை பெரியார் வாழ்க என உரத்த கோஷமிட்டுத்தான் அந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்போம். அன்றைக்கு மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முறை பேசுகிற பொழுது, இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் உங்கள் பாஷை பலிக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் பலிக்காது, அது தந்தை பெரியார் மண் என்று நான் பதிவு செய்வதுதான் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கு திருச்சியிலே தொண்ணூத்தி அஞ்சு அடி உயரத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை. சிலை தந்தை பெரியாருக்கு சிலை என்று சொன்னால் தலைவர் கலைஞரையும் தந்தை பெரியாரையும் பிரிக்க இயலாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தார். தந்தை பெரியார் அவர்கள் கடைசியாக உரையாற்றிய இடம் சென்னை தியாகராஜ நகர். முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் கடைசியாக உரையாற்றிய இடமான தியாகராஜ நகரில் தந்தை பெரியாருக்கு சிலை வைக்க வேண்டும் என எண்ணி அங்கே தந்தை பெரியாருக்கு சிலையை நிறுவிய தலைவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அப்பொழுது அந்த சிலையை நிறுவிய நேரத்தில் அன்றைக்கு ஆங்கில நூலான தி ஹிந்து ஏன் தந்தை பெரியாருக்கு சிலை, தமிழ்நாட்டிலே இருக்கிற சிலைகள் போதாதா என்று அன்றைக்கு கேள்வி கேட்டார். அப்பொழுது திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள், ஏன் தமிழ்நாட்டில தான் நிறைய கோயில்கள் இருக்கு, ஏன் மீண்டும் மீண்டும் நீங்க கோயிலை கட்டுறீங்கன்னு பல பேர் கேள்வி எழுப்பிய நிலையில் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த செய்திக்கு மறுபடியும் சொல்லாமல் செயல் வடிவமாக்கிய முத்தமிழ் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்து பத்திரிகையுடைய அலுவலகத்துக்கு நேர் எதிரே சிந்தாதிரிப்பேட்டையில் தந்தை பெரியார் சிலையை அமைத்தவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கே நீங்கள் சென்னையில பார்க்கலாம், எல்லா இடத்திலையும் பெரியார் சிலை நின்று கொண்டிருப்பார். ஆனால் அந்த பத்திரிகை அலுவலகத்தினுடைய நேர் அலுவலகம் வந்திருக்கிற அந்த சிலை பெரியார் உட்கார்ந்து கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சிலை. அதே போலவே தந்தை பெரியாருடைய சிலையின் கீழே நான் தஞ்சையிலே பார்க்கிற பொழுது அவர் சிலைக்கு கீழே கடவுளை கற்பவன் அயோக்கியன் காட்டுமிராண்டி என்று பல வாசகங்கள். நான் ஏன் இதை போட்டிருக்காங்கன்னு திராவிட கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளை கேட்கிற பொழுது, இன்னொரு ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வாசகம் இல்லைன்னா இதையும் கடவுள் சாமியும் நினைச்சிருக்கலாம். அதனால தந்தை பெரியார் அவர்களே அவர் உயிரோடு இருக்கும்போது இன்னைக்கு தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கிற சிலையிலே அவரே முன்னின்று என்னுடைய சிலைக்கு கீழே கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன் முட்டாள் காக்கமிடான் என்று அவரே சொன்னதாக ஒரு செய்தி. இன்றைக்கே திருச்சியிலே ஒரு பிரம்மாண்ட சிலை, சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் நம்முடைய வணக்கத்திற்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடத்திலே ஒரு கோரிக்கையாக, தமிழ்நாட்டிலே பெரியார் சிலைகள் எவ்வளவு இருந்தாலும் ஒரு பெரிய சிலை வைக்க வேண்டும். ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மறைந்தார், தொண்ணூத்தஞ்சு ஆண்டு காலம் வாழ்ந்து மறைந்தார். அதனால தொண்ணூத்தஞ்சு அடி அளவிலே அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என தலைவர் கலைஞரிடத்திலே கேட்டுக்கொண்ட பொழுது, அப்பொழுது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சிலையை பெரியார் வைத்ததை காட்டிலும் தமிழ்நாடு முழுவதும் பெரியார் சமத்துவபுரங்களை ஏற்படுத்தி அந்த பெரியார் சமத்துவபுரங்கள் முன்பு பெரியார் சிலைகளை அமைப்பேன் என்று கூறி சமத்துவபுரத்தின் முன்னால் பெரியார் சிலையை அமைத்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு ஆசிரியர்கள் கூறிய கனவை இன்றைக்கு நினைவாக்கிற வகையில் திருச்சியில் அமையிருக்கிற அந்த தொண்ணூத்தஞ்சு அடி உயர சிலைக்கு அமைத்தவர்களுடைய திராவிட கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர்களுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.